Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casualhomevlogs. Rose milk எசன்ஸை வச்சு நம்ம ரோஸ் மில்க் தான் குடிச்சிருப்போம். பட் இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை வச்சு மருதாணி போட முடியும்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி இல்லாமலே ரோஸ் மில்க் எசன்ஸை வச்சு சூப்பராக நம்ம கையில் மருதாணி வைக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பழைய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரம் வந்து ஏற்கனவே இந்த mehndi லிக்விட் செஞ்ச பாத்திரம் தான், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பழைய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துக்க போகிறேன். இப்போது இந்த சீரகத்தை இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சுற்றியும் தூவி விட போகிறோம். சென்டரில் மட்டும் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து மண் பாத்திரம் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பாத்திரம் இருந்தாலும் பழைய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம ஒயிட் sugar தான் சேர்க்க போகிறோம். ஒயிட் sugar வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அளவுலாம் வந்து நம்மளோட விருப்பம் தான். நம்ம வந்து எத்தனை பேருக்கு போட போகிறோமோ ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அளவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து sugar சேர்த்துக்கிறேன். இதுவே நம்ம தாராளமாக வந்து ரெண்டு பேர் போடுற அளவுக்கு வந்து நமக்கு வந்து குவான்டிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ அந்த சுகரையும் வந்து அந்த சீரகத்தோடையே வந்து சுற்றியும் சேர்த்து விட்டுக்கோங்க. சென்டரில் மட்டும் கேப் விட்டுக்கோங்க. இப்போது இந்த சென்டரில் வந்து நம்ம வந்து ஒரு குட்டி பவுல் வந்து வைக்க போகிறோம். இதில் வந்து நமக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகி வரும். அதுலேருந்து தான் நம்ம வந்து mehndi ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போது வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை வந்து மேலே வச்சுக்கோங்க. இப்போது இந்த பாத்திரத்துக்கு மேலே இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி பிடிச்சி வைக்கணும் வெயிட்காக. ஏன்னா நம்ம அப்படியே திறந்து வச்சோம்னா நமக்கு லிக்விடு வந்து கலெக்ட் ஆகி வராது. இந்த மாதிரி வைக்கிறப்ப தான் நமக்கு உள்ள வந்து லிக்விடு கலெக்ட் ஆகி வரும். நம்ம மேலே வைக்கிற பாத்திரம் வந்து கீழே வைக்கிற பாத்திரத்துக்கு வந்து எந்த விதமான கேப்பும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு லிக்விடு வந்து நிறைய கலெக்ட் ஆகி வரும். ஸோ இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா போதும். ரொம்ப நேரம்லாம் வந்து எடுக்காது இந்த மருதாணி. ஸோ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷத்துலேயே வந்து இந்த மாதிரி ரெண்டு பாத்திரத்துக்கு இடையில வந்து புகை வரும். புகை வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சுருங்க. இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வந்து மேலே உள்ள பாத்திரத்தை வந்து திறந்து பார்க்க வேணாம். ஏன்னா நமக்கு வந்து லிக்விட் வந்து கலெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும் இன்னுமே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம உடனே திறந்தோம்னாலும் நல்லா வந்து புகை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா திறந்தாலுமே நமக்கு புகை இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாருங்கள் இப்போயே எவ்வளோ புகை இருக்குன்ட்டு. ஸோ பாருங்கள், நமக்கு இந்த பவுலில் வந்து சூப்பராக வந்து லிக்விட் வந்து கலெக்ட் ஆகியிருக்கு. நிறையவே வந்து கலெக்ட் ஆகியிருக்கு. இந்த லிக்விடை நம்ம தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வந்து இந்த பவுலை வந்து நம்ம வந்து பார்த்து மெதுவாக எடுக்கணும். கீழே ஊற்றுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா கீழே வந்து நல்லா அந்த sugar ஜீரகம்லாம் நம்ம சேர்த்துக்கிறதுனால ஒட்டிட்டு இருக்கும் அந்த பவுலில். அதனால் பார்த்து மெதுவாக எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி நல்லா மொத்தமான துணியை வச்சு நல்லா பிடிச்சிக்கிட்டு எடுத்துக்கோங்க, நல்லா சூடாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வெளியில் எடுத்தாச்சு. ஒரு பிளேட் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பவுலை வந்து மேலே வச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்டெயின் ஆகாமல் இருக்கும் கீழெல்லாம். இப்போது வந்து இவ்வளோ லிக்விடும் வந்து எனக்கு தேவைப்படாது. நான் வந்து ஒரு கைக்கு தான் போட போகிறேன். அதனால நான் கொஞ்சமாக வந்து லிக்விடு எடுத்துக்கிறேன். இப்போது இன்னொரு பவுலில் வந்து நான் வந்து லிக்விடு வந்து ஊற்றிக்கிறேன். எனக்கு வந்து தேவையான அளவுக்கு மட்டும் நான் வந்து இந்த பவுலில் வச்சுக்கிறேன். இப்போது இந்த பவுலில் ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லிக்விட் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடுலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து தேவைப்படுறப்ப மட்டும் நம்ம வந்து mehndi ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் கையில். இந்த லிக்விட் வந்து ஒன் மந்த் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும் உங்களுக்கு சூப்பராக. ஃப்ரிட்ஜில் ஆனால் ஸ்டோர் பண்ணணும், வெளியில் வைக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து எனக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து லிக்விட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எல்லார் வீட்லையுமே இருக்கும், இல்லைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன டப்பாவில் கூட இருக்கும். இது வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதை விட சின்னதும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் ட்ராப்ஸ் அளவுக்கு இந்த லிக்விடில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த லிக்விட் வந்து நம்ம mehndi க்கு நல்ல கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாகவே வந்து அந்த mehndi யை வந்து கலைச்சிடலாம். அப்பயுமே நமக்கு வந்து நல்ல ஸ்டெயின் இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இதோட நம்ம கையில் வச்சோம்னா நல்லா தான் இருக்கும், ஸ்டெயின்லாம் வரும். பட் ஆனால் வந்து நமக்கு வந்து கையிலேருந்து வந்து கீழே ஒழுகும். அதனால வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு. மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து கையில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்போ கையில் வந்து போட போகிறீங்களோ அப்போதைக்கு மட்டும் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மைதா மாவு வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அதனால தான். இப்போ பாருங்கள், நம்ம கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கீழே விழுகணும். ஸோ இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து கையில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்ததுனால நல்லாவே வந்து கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போது நான் கையில் சும்மா ஒரு சிம்பிளாக புள்ளி டிசைனை வந்து போட்டுக்கிறேன். இதை நீங்கள் கைக்கு மட்டும் இல்லை காலுக்குமே வந்து போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருதாணி மாதிரி ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம கையில் இருந்தாலே நல்லா ஸ்டெயின் கொடுக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் மருதாணியே யூஸ் பண்ணுங்கள். அது இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு வேணால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், எங்கேயாவது அர்ஜென்ட்டாக நம்ம வந்து மருதாணி வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குன்னா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே நேச்சுரலாக தான் செஞ்சுருக்கோம். ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற சுகரையும் ஜீரகத்தையும் வச்சு தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்காம கூட நம்ம சேனலில் வந்து நிறைய mehndi வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து செவக்கிற மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதில் ஒரு சில mehndi வீடியோஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து விரல்லையும் வந்து தொப்பி போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் பின்பக்கம் நகத்துக்குமே வந்து போட்டுக்கிறேன். இது வந்து நகத்துக்குமே வந்து நல்லா ஸ்டெயின் கொடுக்கும். நம்ம நேச்சுரலாக மருதாணி வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்டெயின் இருக்கும். பட் ஆனால் நல்லாவே வந்து டார்க் கலரில் நமக்கு வந்து இருக்கும். நகத்துக்குமே நல்லா சூப்பரான கலர் கொடுக்கும். அப்படியே நேச்சுரலாக நெயில் பாலிஷ் போட்டால் மாதிரியே வந்து இருக்கும். மருதாணினாலே தொப்பி போட்டால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து தொப்பி போட்டுக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். இதை வந்து என் கையில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும்தான் நான் வந்து வச்சுக்க போகிறேன். பத்து நிமிஷத்துலேயே நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகிடும். ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து அந்த மைதா மாவுலாம் கையில் ஒட்டிட்டு நல்லாவே வந்து ட்ரை ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் நம்ம வைக்கணும்லாம் தேவையில்லை, இதுவே வந்து போதும், நமக்கு நல்லா ஸ்டெயின் கொடுக்கும். இப்போது இதை வந்து நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ண உடனே வந்து ஸ்டெயின் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து ஸ்டெயின் வந்து நல்லா டார்க் கலராக ஆகும். ஸோ அந்த ஸ்டெயினையுமே நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் சும்மா ரன்னிங் வாட்டரில் காமிச்சிங்கனாலே சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து போயிடும். கொஞ்சம் மைதா மாவு மட்டும் கையில் ஒட்டிட்டு இருக்கும், அதை மட்டும் நீங்கள் வந்து எடுத்து விடுங்க போதும். இதோட ஸ்டெயின் வந்து தாராளமாக நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நமக்கு வந்து கையில் இருக்கும். இது வந்து நமக்கு உடனேலாம் அழிஞ்சு போகாது, மருதாணி மாதிரியே நம்ம கையில் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண உடனே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்டெயின் இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே மருதாணி போட்டால் நம்ம கை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இருக்கும். அதை விடவே நல்லா டார்க் கலரில் வந்து பிடிக்கும். அதே மாதிரி இது நம்ம கையில் போட்டிருக்கிறதுனால ஆர்டிஃபிஷியலாலாம் வந்து நமக்கு தெரியாது, நேச்சுரலாக தான் வந்து இருக்கும். ஏன்னா வந்து இதோட ஸ்டெயின் வந்து நமக்கு மருதாணி போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நமக்கு ஸ்டெயின் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே மருதாணி போட்டால் எப்படி இருக்குமோ, mehndi கோன்லாம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்கள் கையில் வந்து எந்த விதமான டிஃப்ரென்ஸும் தெரியாது. நீங்கள் மருதாணி போட்டால் மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி போடுறோம் மருதாணி இல்லாத சமயத்தில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த mehndi யை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற mehndi ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் Casualhomevlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.